இன்றைக்கி நிறைய vegetables, பட்டாணி, அப்புறம் வந்து சோயா பீன்ஸ்லாம் சேர்த்து green pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பிரியாணியை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக மைல்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னும் டேஸ்ட் மாறாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், ஹோல் ஸ்பைசஸ் வந்து நான் 3 3 வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து கம்மியாக பண்ணுறீங்கன்னா 1 2 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முந்திரி இருந்தால் அதில் ஒரு 2-3 சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அது நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ்லேயும் ஒன்று ஒன்று வந்து சேர்த்துருக்குறேன். அந்த பிரிஞ்சி இலை மட்டும் ஒரு 2-3 சேர்த்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 4-5 வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கருகாமல் கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிறீங்களா பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம் டு மீடியம் வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அப்பப்போ ஒரு 2-3 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக பச்சை வாசம் போயிடும். இது வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன் பச்சை பட்டாணியும் சோயா பீன்ஸும். நீங்கள் ஊற வைக்கல அப்படின்னா வந்து ஒரு 4-5 விசில் சிம்மில் வச்சு எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஊற வச்சனால அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். இதில் எப்படியும் நம்ம விசில் விட போகிறனால வெந்துடும். இப்போ அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுருங்க. பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும் இந்த அளவுக்கு. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுமோ எல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கேரட் மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீன்ஸு, காலிஃப்ளவர் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2 தக்காளியே பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கக்கூடாது. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி அளந்து வச்சுருப்பீங்களே அதை ஊற்றிக்கோங்க. நான் குக்கர் பத்தலைங்கிறக்காக பெரிய குக்கரில் வந்து மாற்றிக்கிட்டேன். வீட்டு ரைஸ்னால் 1க்கு 2 அந்த மாதிரி தான் வந்து வைப்போம். கொஞ்சம் உதிரி உதிரியாக வரணுங்கிறக்காக நீங்கள் உங்கள் வீட்டு ரைஸ்க்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்தளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து கொஞ்சமாக ஒரு அரை லெமனில் பாதி வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக ஒரு உப்பு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிச்சதும் அரிசியை சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதே பாஸ்மதி ரைஸு சீரக சம்பாவில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தம் போட்டு கூட பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா விசில் போனதுக்கப்புறம் எடுத்து கொட்டி மேலே மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது சூடாக இருக்கப்போ ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும், ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும். கூட வந்து தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடுங்க.